ஒரு அழகான கிராமத்துல ரவின்னு ஒருத்தவன் இருந்தான். அவன் பெரிய உழைப்பாளி. நிறைய உழைச்சி இல்லாதவங்களுக்கெல்லாம் உதவி செய்வான். அந்த மாதிரி ஒரு ஆளு.
அட, மணி ஆயிருச்சா? வேலைக்கு போகாம இன்னும் நம்ம தூங்கிட்டு இருக்கோமே. முத வேலையா வேலைக்கு போகணும் வேமா.
பயங்கரமா உழைப்பான். அதனாலே அவன் உடம்புக்கு எந்தவித வியாதி நோயும் எதுவுமே வராது. உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஏப்பா ரவி, துறவி சாயந்தரம் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. உன்னை நிச்சயம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. முக்கியமா நீ வந்துருப்பா, சரியா?
கண்டிப்பா வந்துருவேயா. என்னப்பா லேட்டா வர? நிறைய வேலை இது இருந்துச்சா? உன்னைய முக்கியமா நான் பார்க்கணும்னு நினைச்சேன்ப்பா. ஆமாங்கய்யா, வயல்ல மூச்சு விடக்கூட முடியல, அந்த அளவுக்கு வேலை இருந்தது. அப்புறம் ஒரு பெரியவர் வேற ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தாரு. அவருக்கு போய் உதவி பண்ணிட்டு வந்தேன்யா. அதான்யா வர லேட் ஆயிருச்சு, மன்னிச்சிருங்க. உன்கிட்ட இந்த மனப்பான்மை தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மனப்பான்மையோட எப்பவும் செயல்படு. ஐயா, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு நீங்க எங்க வீட்டுக்கு வந்து தங்கியே ஆகணும். உங்களுக்காக நான் சிறப்பா விருந்து பண்ணலாம்னு நினைச்சிருக்கேன். கண்டிப்பா நீங்க வரணும்.
அந்த துறவியும் அவங்க வீட்டுக்கு போய் ஒரு நாள் தங்கியிருந்தாரு.
ஐயா இருங்க, நான் நிறைய சமைச்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். சரிப்பா, கொண்டு வா, மெதுவா கொண்டு வா, சரியா?
அவனும் சாப்பாடு எடுக்க போனான். அன்னைக்கு ராத்திரி நல்லா சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கதை பேசிட்டு தூங்குனாங்க. அடுத்த நாள் எப்பவும் போல அந்த துறவி கிளம்புனாரு.
ரவி, மணி ஆயிருச்சு, நானும் என்னோட இடத்துக்கு கிளம்புறேன். நீயும் உன் வேலையை பாரு, சரியா? அதுக்கு முன்னாடி ஒன்று. என்னங்கய்யா? அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுங்க. இந்தா ரவி, இந்த பொம்மையை நீ வச்சுக்கோ. இது நீ உதவி பண்றதுக்கு உனக்கு உதவியா இருக்கும். தினமும் நீ இந்த பொம்மையை கையில வச்சு மண்ணை பொண்ணாக்கு மண்ணை பொண்ணாக்குன்னு மூணு முறை சொன்னேன்னா உன் கைக்கு மூணு தங்க நாணயம் கிடைக்கும். அதை வச்சு மற்றவங்களுக்கு உதவி பண்ணு, சரியா? ரொம்ப நன்றிங்கய்யா. நான் நாளைக்கே இதை முயற்சி பண்ணி பார்க்குறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவியும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. அவன் அடுத்த நாள் அதை சொல்லிக்கிட்டு இருந்தான்.
மண்ணை பொண்ணாக்கு, மண்ணை பொண்ணாக்கு, மண்ணை பொண்ணாக்கு. அட, அவர் சொன்ன மாதிரியே மூணு தங்க நாணயம் கிடைச்சிருச்சே, எப்படி இது? ஆச்சரியமா இருக்கே. அட, இதை வச்சு இன்னைக்கு வேலையெல்லாம் ஓட்டிடுவோம்.
ஆனா அதை மற்றவங்களுக்கு செலவு பண்ணாம இவன் ஆடம்பர செலவை பண்ண ஆரம்பிச்சான். உழைக்கிற மனப்பான்மையே அவனுக்கு போயிருச்சு.
அட, இந்த பொம்மையை நம்மளே வச்சுக்குவோம். இதை யாரு கண்ணிலையும் பட விடக்கூடாது. தினமும் வேலைக்கு போகாம இப்படியே உக்காந்து வீட்டில் சாப்பிட்டுக்குவோம். இனிமேல் எதுக்கு வேலைக்கு? நம்ம அந்த பொம்மையை பத்திரமா வச்சுக்கணும். யாராவது எடுத்துட்டு போகாம இந்த இரும்பு பெட்டியில போட்டு வச்சிருவோம்
அப்படின்னு அந்த பெட்டிக்குள்ள போட்டு வச்சு அந்த பெட்டியை கையிலேயே பிடிச்சிட்டு தூங்குவான்.
அவன் உழைக்காம வீட்டிலே உட்காந்து சாப்பிட்டனால அவனுக்கு உடல் உபாதையெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சது. ஃப்ரெண்டு ஒரு நாள் பார்க்க வந்தாரு.
இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னோம் வேலைக்கு போனாதான் உடம்பு நல்லா இருக்கும்னு. இவன் கேட்காம இப்படி இருக்கவும் பாரு உடல் உபாதை எப்படி வந்திருக்குன்ட்டு இவனுக்கு.
அவரோட ஃப்ரெண்டு இந்த பொம்மையை எடுத்துட்டு போயிட்டாரு. வேற பொம்மையை கொண்டு வந்து வச்சுட்டு இந்த பொம்மையை எடுத்துட்டு போயிட்டாரு. அவனுக்கு தெரியாம மறைச்சு எடுத்துட்டு போனாரு. அவனும் அசதியில தூங்குனான். அடுத்த நாள் எந்திரிச்சு அதே மாதிரி இந்த பொம்மையை வச்சு சொன்னான்.
அட என்ன, எத்தனை தடவை சொல்லியும் இந்த பொம்மை வேலை செய்ய மாட்டேங்குது. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. சரி விடு, நாளைக்கு எதுவும் இது வேலை செய்யுதோ என்னமோ
அப்படின்னு நாளைக்கு வேலை செய்யும்னு வச்சுட்டு போனான். நாளைக்கும் அதே மாதிரி சொல்றப்ப அந்த பொம்மை வேலை செய்யவே இல்லை.
அட இந்த பொம்மை வேலை செய்ய மாட்டேங்குதே, இதை நம்பி நம்ம வேலைக்கு வேற போகாம இருக்கிறோமே. அட சாப்பாடும் வீட்டில் தீந்து போச்சு, இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? பேசாம வேலைக்கே கிளம்பிடுவோம். இந்த பொம்மையை நம்பி இனிமேல் இருக்கக்கூடாது. இன்னைக்கே நம்ம வேலைக்கு கிளம்பிடுவோம், அதுதான் நமக்கு நல்லது.
அதே மாதிரி எப்பவும் போல தீவிரமா வேலை பார்க்க ஆரம்பிச்சான். தானா உழைக்கும் போது அவனுக்கு அந்த உதவுங்கிற மனப்பான்மை திரும்பவும் வந்தது. ஒரு நாள் நடந்து போயிட்டு இருந்தான்.
எப்பா ரவி, ரவி இங்க வாப்பா. என்னப்பா என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்ட?
உனக்கு உடம்பெல்லாம் எப்படிப்பா இருக்கு, சரியாயிருச்சா? இப்ப நல்லா ஆள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற. இப்பவாச்சும் புரிஞ்சுக்கோ, வேலை செஞ்சாதான் உடம்பு நல்லா இருக்கும். வேலை செய்யலைன்னா உடம்பு நல்லாவே இருக்காது. உடம்புல வியாதி அது இதுன்னு வந்துடும். உடல் உழைப்பு தான் என்னைக்குமே உனக்கு சிறந்தது, புரியுதா?
இந்தா உன்னோட பொம்மை, நான் தான் உனக்கு புரியணும்னு எடுத்துட்டு வந்தேன். எனக்கு இந்த பொம்மையே வேணாம். நான் நானா இருக்கப்ப தான் நிம்மதியாக இருக்கேன். என்னோட உழைப்பு தான் எனக்கு உயர்வை தரும். இந்த மாதிரி பொம்மையை வச்சு நான் வீட்டில் உட்காந்தப்ப எனக்கு உதவி செய்கிற மனப்பான்மையும் போச்சு, வேலை செய்கிற எண்ணமும் போச்சு. அதனால எனக்கு இது தேவையில்ல. என்றைக்கும் உடல் உழைப்பால் வர்றதான் நிலைக்கும். இந்த மாதிரி பொம்மையை வச்சு உக்காந்துக்கிட்டே உழைக்கிறதுலாம் உழைப்பே இல்லை. அந்த உழைப்பு நிலைக்கவும் நிலைக்காது. அதனால எனக்கு இந்த பொம்மை தேவையில்லை. நீ அந்த துறவிக்கிட்டே அந்த பொம்மையை கொடுத்துரு. உழைச்சே மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிறேன்.